Aalayadharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம கார்த்திகை தீபத்தை பற்றியும் கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவம், எந்தெந்த கோயில்களில் கார்த்திகை தீபம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது, வைணவத்தில் கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவம் என்ன, பெருமாள் கோயில்களில் திவ்ய தேசங்களில் அதை எப்படி அனுசரிக்கிறாங்க, இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக நம்ம கார்த்திகை தீபம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை தீபம் தான் உலகம் அறிய எல்லாருமே வந்து கொண்டாடுறது கொண்டாடுறது எல்லாருக்கும் தெரிஞ்சதும் கூட. நம்ம குறிப்பா பெருமாள் கோயில்கள்ல திவ்ய தேசங்கள்ல இந்த கார்த்திகை தீபத்தை எப்படி எல்லாம் கொண்டாடுறாங்க, வைணவர்கள் இதை எப்படி கொண்டாடுறாங்க, அதனுடைய தாத்பரியங்கள் என்ன, நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க.
இப்போ கார்த்திகை மாதத்திலே பௌர்ணமிங்கிறது விசேஷம். ஒவ்வொரு மாதத்திலையும் பௌர்ணமி வரும். சித்திரை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி வைகாசி விசாகம். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு ஒரு ஏற்றம் இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, அதாவது அந்த கார்த்திகை மாதம் என்பது சூரியன் விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய மாதம். விருச்சிக ராசிக்கு மொதல் ராசி ஐப்பசி மாதத்திலே இருக்கக்கூடிய துலா ராசி. துலா ராசியிலே சூரியன் பலமிழந்து போய்விடுவார். அந்த பலமிழந்த சூரியன் பலமுள்ளதாக தன்னுடைய ஏறு முகமாக அந்த உச்சராசிக்கு வருகின்ற ஆரோகண திசையிலே இருக்கக்கூடிய முதல் மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் என்கிற விருச்சிக ராசியிலே சூரியன் பலமா இருப்பார். ஆனா அந்த விருச்சிக ராசியிலே தான் சந்திரன் நீசமடைவார். அப்படிப்பட்ட சந்திரன் அதற்கு நேர் எதிர் ராசியான ரிஷப ராசியிலே தன்னுடைய உச்ச பலத்தோடு இருக்கும் பொழுது என்ன பௌர்ணமி வருதோ அந்த பௌர்ணமிக்கு தான் கார்த்திகை பௌர்ணமி. அது கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு வரும். அசுவனி, பரணி, கிருத்திகை இரண்டாம் பாதத்தில இருந்து ரிஷபராசிக்கு போயிடும். அந்த கிருத்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த கிருத்திகை நட்சத்திரத்திலே சந்திரன் பிரகாசிக்கக்கூடிய தன்னுடைய உச்ச நட்சத்திரமான ரோகிணிக்கு அருகில் பிரகாசிக்கக்கூடிய அந்த ரிஷப ராசியிலே சந்திரன் இருக்க, கார்த்திகை மாதமாகிய விருச்சிக ராசியிலே சூரியன் இருக்க, எதிரெதிராக இருக்கக்கூடிய பௌர்ணமியிலே தான் இந்த கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கு தான் கார்த்திகை நட்சத்திரம், அன்னைக்கு தான் கார்த்திகையில் கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது மூன்று விதமாக. சில விஷயம் பார்த்தீங்கன்னா சைவத்திலையும் ஏற்றமுடையதாக இருக்கும், வைணவத்திலையும் ஏற்றமுடையதாக இருக்கும், மற்ற சமயங்களிலே ஏற்றமுடையதாக இருக்கும். கார்த்திகை தீபம்னாலே திருவண்ணாமலை தான் அக்னித்தலம். அந்த தீபத்தை பார்த்துட்டு தான் உலகத்துல எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றுவாங்க. அதனால அந்த இடத்துல அங்கதான் பிரம்மோற்சவம் நடக்குது. அந்த கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை தீபத்துக்கு தான் உற்சவம் நடக்குது. அதுல ஏழாம் நாள் உற்சவம் ரதம் நடக்கும். இந்த கார்த்திகை தீபம்ங்கிறது பரணி தீபம்னுட்டு பரணி தீபம் காலையில கோயில்ல ஏத்துவாங்க, மாலையில மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏத்துவாங்க. இதே தான் பெருமாள் கோயில். பெருமாள் கோயில்ல ரெண்டு ஆகமங்கள் இருக்கு.
ம்.
ஒரு ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம், ஒரு ஆகமம் வைகானச ஆகமம். இப்ப வைகானச ஆகமம் அப்படிங்கிறது இப்ப திருப்பதி கோயில் பார்த்தீங்கன்னா திருமலை வைகானச ஆகமம், ஸ்ரீரங்கம் பார்த்தீங்கன்னா பாஞ்சராத்திர ஆகமம். இந்த பாஞ்சராத்திர ஆகமம் இருக்கக்கூடிய இடங்களிலே பாஞ்சராத்திர தீபம், அந்த பாஞ்சராத்திர தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்று பாஞ்சராத்திர ஆகமத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அதாவது சூரியன் விருச்சிக ராசியில இருக்கும்போது அந்த சூரிய உதய வேளையிலே கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இருக்கக்கூடிய நாள் கார்த்திகை நாள், அல்லது கார்த்திகை நட்சத்திரமும் பிரதமையும் இருக்கலாம், அப்படி இருக்கக்கூடிய நாளும் எடுத்துக்கலாம். இல்லாட்டி போனா பௌர்ணமியும் ரோகிணியும் இருக்கலாம், அப்படிப்பட்ட நாள். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா வருது. இந்த ஆண்டு நாலே முக்கால் மணிலிருந்து ஆறே முக்கால் மணி வரைக்கும் கரெக்டா ரிஷப லக்னம் வருது. அந்த நேரத்திலே தீபம் ஏற்றுவது சால சிறந்தது அப்படின்ற ஆகம சாஸ்திரத்திலே இருக்கு. இதற்கு இரண்டு கதைகள் சொல்லப்படுகின்றன இந்த கார்த்திகை தீபத்துக்கு. ஒரு கதை, பெருமாளே இந்த கார்த்திகை நாள் அன்றைக்கு தீபமாக அவர் அவதரித்தார். அவர் எப்படி அவதரித்தார்? விளக்குழி பெருமாளாக அவதரித்தார். அதனால அந்த பெருமாளுக்கு நம்ம விளக்கு ஏத்துறோம். காஞ்சிபுரத்துல பிரம்மா ஒரு யாகம் பண்றார். அந்த யாகம் பண்ணும்போது அந்த யாகத்தை தடுப்பதற்காக உலகமெல்லாம் இருட்டா பண்ணிடுறாங்க. இப்ப எல்லா இடமும் இருட்டா போயிட்டா யாகம் எப்படி நடத்துறது? எந்த இடத்துல யார் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது பெருமாளை பிரார்த்தனை பண்றார் பிரம்மா. உடனே தானே ஒரு விளக்காக வெளிச்சம் தந்து அந்த யாகத்தை நிறைவேற்றி வைக்கிறார். அதுதான் தீப பிரகாசர் கோயில், விளக்குழி பெருமாள் கோயில்னுட்டு காஞ்சிபுரத்துல இருக்கு. அந்த விளக்குழி பெருமாள் கோயில் இந்த கார்த்திகை நட்சத்திரத்திலே தான் விளக்கு மாதிரி பிரகாசித்தார். அதனால அவரை நினைச்சுக்கிட்டு அந்த பெருமாளுக்கு விளக்கேத்துறது அப்படின்னுட்டு ஒண்ணு. ரெண்டாவதாக, நர்மதா நதிக்கரையிலே மகாபலி சக்கரவர்த்தி யாகம் செய்தான். மகாபலி சக்கரவர்த்தி யாகம் செய்யும் பொழுது பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து மூன்றடி மண் கேட்டார். மூன்றடி மண் கேட்டு என்ன பண்ணார்? அந்த வாமனனை கீழே பாதாள லோகத்துக்கு அனுப்பிட்டார். இப்ப இந்த யாகம் என்னாச்சு? யாகம் நடந்துகிட்டே இருக்கும்போது யாகம் முடிகிறதுக்கு முன்னாடியே பெருமாள் வந்து போயிட்டாரு. இப்ப யாகம் அப்படியே நிக்குது. ஒரு யாகம் பூர்த்தி அடையணும் இல்லையா? அப்போ இந்த கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை அன்று விளக்கேற்றி வைத்தால் அந்த யாகம் யார் யார் செஞ்ச யாகம்? மகாபலி சென்ற யாகம் பூர்த்தி அடைந்து இந்த லோகத்துக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அதனாலையும் மகாபலி யாகத்தை பூர்த்தி செய்வதற்காக கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் அன்றைக்கு நம்ம விளக்கேற்றி வைக்க வேண்டும். இது எல்லா பெருமாள் கோயில்லையும் தாயார் சன்னதியிலையும் பெருமாள் சன்னதியிலையும் அன்னைக்கு திருமஞ்சனம் நடந்து பெருமாள் வீதி உலா வருவார். வீதி உலா வந்து அந்த விளக்கை எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஒரு இடத்துல வந்து நிறைய பனை ஓலைகளை எல்லாம் கொட்டி பெருமாளை முன்னாடி வச்சுக்கிட்டு அந்த புரோட்சணங்கள் எல்லாம் பண்ணி பெருமாளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, சொக்கப்பனை கொளுத்துவாங்க. இது ஸ்ரீரங்கத்திலேருந்து எல்லா இடங்களையும் நடக்கும். அதனால எல்லா இடங்களிலையும் இந்த கார்த்திகை தீபம்ங்கிறது வைணவத்துல பிரதானமான ஒரு விழாவாக இருக்கிறது.
இப்போ நீங்கள் அந்த நேரம் சொன்னீங்க, மாலை நாலே முக்கா டு ஆறே முக்கா அப்படின்ட்டு. அது எல்லாருமே விளக்கேற்றக்கூடிய நேரமா இல்லை எப்படி எப்படி சார்?
எல்லாருமே விளக்கேற்றக்கூடிய நேரம்.
ம்
காரணம், கார்த்திகை மாதத்திலே ரிஷப லக்னத்திலே விளக்கேற்றணும். ஏன்னா ரிஷப லக்னத்துல தான் சந்திரன் அன்னைக்கு இருக்கிறார்.
ம் ம்
அந்த ரிஷப லக்னத்திலே சந்திரன் உச்சமடைகின்ற நேரம். அந்த உச்சமடைகின்ற ரிஷப லக்னம் இருக்கக்கூடிய அந்த ஒன்னே முக்கால் ரெண்டு மணி நேரம் வரும். அந்த ரெண்டு முக்கால் மணி நேரம்ங்கிறது இந்த ஆண்டு வந்து நாலாம் தேதி அஞ்சாம் தேதி மாலை நாலு நாற்பத்தாறுல இருந்து ஆறு நாற்பது வரைக்கும் வருது. கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி, டிசம்பர் மாதம் நாலு ஐந்து தேதிகள் வருது இல்லையா? அந்த தேதிகளில முதல் நாளும் அடுத்த நாளும் கூட இதே நேரம் தான் வரும். லக்னம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு போகும். அதனால நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு விளக்கேத்தனால கூட ஆறை ஆறு நாற்பது வரைக்கும் ரிஷப லக்னம் இருக்கு. இந்த ரிஷப லக்னத்துல விளக்கேத்துவது தான் சால சிறந்தது அப்படின்னுட்டு ஆகம சாஸ்திரத்திலே இருக்கு.
தீபம் திருநாள் அன்னைக்கு விளக்கேற்றி நம்ம பாராயணம் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு பாசுரம் நம்ம நேயர்களுக்கு.
பெருமாளே விளக்கா தானே வந்தாரு. பெருமாள் எங்க விளக்கா வந்தாரு?
ம்
பெருமாள் வந்து விளக்கொளி பெருமாள் என்று சொல்றோம். இப்போ அன்னைக்கு திருநெடுந்தாண்டகத்துல முதல் பாசுரம் இருக்கு. அந்த பாசுரத்துல திருமங்கையாழ்வார் பெருமாளை விளக்காவே சொல்றார்.
ம்
மின்னுருவாய் முன்னுருவில் வேத நான்காய் விளக்கொளியாய். இப்ப விளக்கு வந்துருது இல்லையா, பெருமாள் விளக்கா இருக்கிறார்.
ம்
விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள்தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பு இல்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாதெண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனருருவாய் அனல் உருவில் திகழும் ஜோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை தளிர்புரையும் திருவடியன் தலைமேலவே அப்படின்னுட்டு திருநெடுந்தாண்டகத்தினுடைய முதல் பாசுரம். இதுல மின்னுருவாய் முன்னுருவில் வேத நான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள்தானாய். திங்கள் ஏன்னா அங்க ஜெகஜோதியா பௌர்ணமி, பௌர்ணமிக்கு திங்கள்னுட்டு பேர். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த விளக்கேத்துறோம். அதனால எப்படி விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள், சந்திரன் மாதிரி பிரகாசிக்கிறாராம் பெருமாள், தீப பிரகாசர் பேர். அதனால இந்த பாசுரத்தை பாடி பெருமாளுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணலாம்.
இது வரைக்கும் இந்த பதிவில் கார்த்திகை தீபத்துடைய சிறப்பையும், கார்த்திகை தீபம் வைஷ்ணவ கோயில்களில் எப்படியெல்லாம் கொண்டாடப்படுகிறாங்க, விளக்குழி பெருமாளுடைய சிறப்புகள், அன்னைக்கு எந்த பாசுரத்தை நம்ம பாராயணம் பண்ணணும், இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் பல அரிய தகவல்களோடு பல செய்திகளோடு இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.